என்னங்க வந்துட்டீங்களா?
ஆமா மலரு, எங்க இருந்த? நான் அப்படியே வந்து உன்னை காணோம்.
நான் உள்ள ரூம்ல இருந்தேங்க.
எம்மாடி இங்க வா ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கப்பா.
இங்க வாமா.
சரிங்கப்பா.
எம்மாடி இங்க வந்து அப்பா கொடுக்கறத வாங்கி பாரு, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு.
சரிங்க பாட்டி. கொடுங்கப்பா. பார்த்தா ஜுவல் பாக்ஸ் மாதிரி இருக்கு.
ஜுவல் பாக்ஸே தான், கையில வாங்கி பாரு.
தாங்கப்பா.
இந்தாம்மா, ஓபன் பண்ணி பாரு.
யாரோடது அது தாலி செயின்?
நேற்று வரைக்கும் இது எங்க அம்மாவோடது, நாளையில இருந்து இது உன்னோடது.
அப்பா எனக்கு புரியல, என்ன சொல்றாரு இவரு?
எம்மாடி, இந்த செயின் தான் உன் படிப்புக்காக தம்பி அடமானம் வச்சது.
ஓ நல்லா இருக்கு. எதுக்காக இது வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
என்ன மலரு மறந்துட்டியா? நம்ம கல்யாணத்துக்காக தான் நானும் உங்க அப்பாவும் போய் வாங்கிட்டு வந்துருவோம். நாளைக்கு கழுத்துல இதை தான் உனக்கு போட போறேன். உனக்கு பிடிச்சிருக்கா? கொஞ்சம் பழைய காலத்து மாடல் தான், ஆனாலும் எங்க அம்மாவோடது இல்லையா?
ஐயோ நகைக்கு என்ன நல்லா இருக்கு. உங்க அம்மாவோட செயின் எனக்கு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். பழைய காலத்து மாடல்னாலும் அந்த மாதிரி இப்போ வராது இல்லைங்க. நல்லா இருக்குங்க.
மலருக்கே செயின் பிடிச்சிச்சு. அப்புறம் என்ன, நீ அடுத்தடுத்து என்னென்ன வேலையை அதை ஆரம்பிக்க வேண்டியதான். என்னம்மா? ஆமாம்மா, ஃபர்ஸ்ட் பந்தக்காலம் நட்டிடுவோம். இங்க பந்தக்காலம் நட்டிட்டு அடுத்து எங்க வீட்லயே போய் நடணும். அதுக்கு நவதானியெல்லாம் போட்டு பூஜை பண்ணணும்ல.
அதெல்லாம் தாராளமா பண்ணிடலாம். எம்மாடி மலரு, நீ குளிச்சுட்டு ஒரு புடவை கட்டிட்டு வா. தம்பி நீங்களும் போய் ஒரு வேட்டி சட்டை போட்டு வாங்க. சரிங்க மாமா. மலரு ரெடி ஆயிட்டு வந்துரு. நானும் பந்தலுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன். வீட்டு முன்னாடி பந்தல் போட்டாதான் நல்லா இருக்கும். பக்கத்துல கோயிலே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
நம்பிட்டு தான் தம்பி, சிறப்பா பண்ணிடலாம்.
என்னங்க நான் போய் வசந்தி வீட்டில் மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேங்க.
மாமா நமக்குன்னு சொந்தம்னு சொல்லி அவ ஒருத்தி தான் இருக்கா. போய் சொல்லி குடும்பத்தோட வந்தேன்னு சொல்லிடு. நான் வரலையேன்னு சங்கடப்பட போறா.
சரி சரி, அதை நான் பார்த்துக்கிறேன். மலரே போய் ரெடியாகிற வேலையை பாருமா. ம் சரிங்கம்மா.
போய் இங்கே நின்று கதை, சீக்கிரமா போய் ரெடி ஆகு. சரியா பொண்டாட்டி?
நான் ரெடியாக இருந்துக்கிட்டோம், நீங்களும் போய் ரெடியாகுங்க. சரியா?
ஐயா பாரு, போய் கலக்கிட்டு வரேன்.
ம் சரிங்க.
நான் போய் வசந்தி வீட்டுல சொல்லிட்டு வந்துடுறேன். செம்மடி ராணி, நானும் வீட்டுக்கு போய் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா போயிட்டு வாங்க. நம்ம வீட்டில் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் உங்கள் வீட்டிலேருந்து பண்ணிக்கிறேன்.
ஐயோ வேலையெல்லாம் செய்யாட்டி என்னம்மா, நீ இங்க இருக்க வேலையை பாரு. இங்க இருக்க வேலையை உனக்கு தலைக்கு மேல கிடக்கும், நான் பாத்துக்கிறேன். சரி தம்பி வந்துடுறேன்.
சரி சரி போயிட்டு வாங்க. பந்தக்காரருக்கு போன பண்ணி சொல்லிடலாம். ஹலோ ராஜேஷ், வீட்டு முன்னாடி பந்தல் பொண்ணுப்பா, கொஞ்சம் வந்துடுறியா? ஆ நான் சுப்பிரமணியம் தான் பேசுறேன். ஆ தெரியல வீடு. சரிப்பா கொஞ்சம் சீக்கிரம் வா. ஆ வச்சிடறேன். ஒரு வழியா பந்தல்காரங்க சொல்லியாச்சு. வந்து பந்தல போட்டாங்கன்னா நல்ல நேரம் பார்த்து பந்த கல்யாணம் நட்டுற வேண்டியதான். அம்பிட்டு தான் வேலை படப்படன்னு ஆகுது போ.
வசந்தி வசந்தி, நான் ராணி வந்திருக்கேன். வசந்தி அக்கா உள்ள வாங்க, உள்ளதான் இருக்கேன். சரிம்மா நான் வரேன். வாங்க ரன்னிகா, அங்கேயே நின்ட்டீங்க. வீட்டில் இருக்கியோ இல்லையோன்னு நினச்சிட்டு தான் வசந்தி வந்தேன். வீட்டில் தான் இருந்திருக்க, பரவாயில்ல.
என்ன விஷயங்க்கா வீடு தேடி வந்திருக்கீங்க? அம்புட்டு சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டீங்க. என்ன விஷயம்? வசந்தி, சந்தோஷமான விஷயம்தான் வசந்தி. ஆனால் என்ன ஒன்று, சட்டுப்புட்டுன்னு எல்லாம் நடக்குது, அவ்வளோதான். என்னக்கா பொடி வச்சு பொடி வச்சு பேசுறீங்க? என்ன விஷயம்? நீங்கள் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னு தெளிவாக சொல்லுங்களேன். வசந்தி, மலருக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு. மாப்பிள்ளை யாருன்னு உனக்கும் தெரியும். அடி சக்க, யாருக்கா? அதான் வசந்தி, அன்னைக்கு நீயும் உங்கள் வீட்டுக்காரரும் வந்திருந்த போது இன்னொரு தம்பி வந்திருந்த அப்படி இல்லை, கதிருன்ட்டு. அவரு தான் மலருக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை. ரெண்டு பேர்த்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு. சரி கல்யாணத்தை பண்ணிடுவோன்னு முடிவு பண்ணிட்டோம். அதை சொல்லிட்டு போலான் தாமா வந்தேன். என்னக்கா கல்யாணங்கிறீங்க, அதுக்குள்ளே எல்லா விஷயமும் பேசி முடிச்சாச்சா? என் மாதிரி கடன் ஊருப்பட்டதே கிடக்குது. நாங்கள் கோயிலில் சிம்பிளாக தான் பண்ணுறோம், பெருசாலாம் யாரையும் கூப்பிடலாமா? என்னக்கா ஒத்தைக்கு ஒரே பிள்ளை சிம்பிளாக பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கே இது நியாயமாக இருக்கா? என்னம்மா பண்ணுறது, வரவுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாம் பண்ணிக்கணும். கல்யாணம் சிம்பிளாக பண்ணாலும் போதுன்ட்டாங்க மாப்பிள்ளை வீட்டில். அதனால் சரி சிம்பிளாகவே முடிச்சிடுவோன்னு முடிவு பண்ணிட்டோமா. கோயிலில் தான் பண்ணுறோம். எப்பக்கா நாளைக்கா கல்யாணம்? ஆமாம் வசந்தி, என்னடா நாளைக்கு கல்யாணம் இன்னைக்கு வந்து சொல்கிறானேன்னு தப்பாக எடுத்துக்காத. இப்போ தான் எல்லாமே முடிவாச்சு, கையோட சொல்லிட்டு வந்துடுவோன்னு தான் வந்திருக்கேன். வீட்டில் ஏகப்பட்ட வேலை கிடக்குமா. நீயும் உங்கள் வீட்டுக்காரர் பிள்ளைய கூப்பிட்டு குடும்பத்தோடு வந்துருங்க. சரியா வசந்தி? பத்திரிக்கையெல்லாம் எதுவும் அடிக்கல, தப்பாக எடுத்துக்காதம்மா. சரிங்கக்கா, நான் எதுவும் நினச்சிக்கல, பரவாயில்ல விடுங்க. நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எல்லா செலவும் குறைச்சிக்கணும், அதுதான் நல்லது. ஆமாம் வசந்தி, பெருசாலாம் எதுவுமே பண்ணல, சிம்பிளாக முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் முடிச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். சரி நான் கிளம்புறேம்மா, வேலை ஏகப்பட்டது கிடக்குது. அக்கா கேட்கறது தப்பாக எடுத்துக்காதீங்க. மலருக்கு நீங்கள் எத்தனை பொண்ணு போடுறீங்க? சொல்ல போனால் நாங்கள் எதுவுமே பண்ணலாமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் கொடி போடுறாங்க. அதனால் அவ்வளோதாம்மா, பின்னாடி கூட ஏதாவது பண்ணிக்கலான்ட்டு விட்டுட்டோம். சரிக்கா, சரி சரி, சும்மா தான் கேட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ம் பரவாயில்ல வசந்தி, அப்போ நான் வரேன். வந்துடு வசந்தி கண்டிப்பாக குடும்பத்தோட. ம் சரிங்கக்கா, போயிட்டு வாங்க. என்னது இந்த அக்கா சட்டுப்புட்டுன்னு கல்யாணம் வந்துருச்சு. கல்யாணத்துக்கு நம்ம பங்குக்கு ஏதாவது செய்யணுமே, என்ன பண்ணுறது? நம்மளே எதுவும் கையில் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த நேரம் பார்த்து கல்யாணம் வச்சுருக்காங்களே. சரி பார்ப்போம், நம்மளால் எது முடியுதோ அதை பண்ண வேண்டியதுதான். சும்மாவா போய் நிற்க முடிய அப்புறம் பெருங்காய வீசிக்கிட்டு ஒரு மொய்யாவது ஒரு 500 1000மாவது வச்சாதான் கொஞ்சம் மரியாதையாக இருக்கும். பாவம் யாரையுமே கூப்பிடலைங்கிறாங்க. ஏதோ முடிஞ்சதை பண்ணுவோம்.
உன் பேர நெஞ்சுக்குள்ள பச்சை குத்தி வச்சேன்.
ஐயோ, அவர் தான் கால் பண்ணுறாரு. ரிங்டோன்லாம் செட் பண்ணி வச்சிருக்காரா? ம் எப்படிப்பட்ட ரிங்டோன்லாம் செட் பண்ணி வச்சிருக்காரு. எடுக்கலாம்னா அம்மா வேற இருக்காங்களே. சரி கேட்டால் அவர் தான் சொல்லுவோம், எடுத்து பேசுவோம், என்னதான் சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
ஹலோ, என்னடி பண்ற? ஃபோன் எடுக்காம ரிங் போற வரைக்கும் பார்த்துட்டே இருக்கியா?
இல்லைங்க, ஃபோன் இன்னைக்கு தானே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பண்ணுறீங்க, அதான் என்ன பாட்டு வச்சுருக்கீங்கன்னு அதை கேட்டுட்டு இருந்தேன்.
<laughs> நான் தான் சும்மா வச்சு விட்டேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. எதுக்கு இப்போ கால் பண்ணீங்க? அம்மா வேற வீட்டில் தான் இருக்காங்க, சீக்கிரமாக சொல்லுங்க.
ஐயோ ஷர்மி, எப்போ பாரு காலைல சுடுதண்ணி ஊற்றுன மாதிரியே தாண்டி பேசுகிற. நேரில் பேசினாலும் இப்படி தான் இருக்கா, ஃபோனில் பேசினா இப்படி தான் இருக்க. ஷப்பா, உன்னை கட்டிக்கிட்டு நான் என்ன பாடு பட போறேனோ.
ம், நல்லா சொல்லுவீங்களே. உங்களை கட்டிக்கிட்டு தான் நான் என்ன பாடுபட போகிறேன்னு தெரில. <laughs> இந்த டைலாக்லாம் நான் சொல்ல வேண்டியது, ஆனால் பாருங்க நீங்கள் சொல்கிறீங்க. சரி விளையாடாதீங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஷர்மிமா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு. அதான் என்ன மாதிரி ஐடியா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பேசாம ஒரு ஐடியா பண்ணலாமா?
என்னங்க இப்போ தானே நிச்சயதார்த்தம் முடிஞ்சு பார்த்துட்டு போனீங்க, என்ன பார்த்து 10 வருஷம் ஆன மாதிரி பேசுகிறீங்க? இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்லை? ம்.
ஷர்மி, நாளைக்கு கல்யாணம், நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? நான் இப்போ ஒன்றா பார்க்க வரணும், அதுக்கு நீ ஒன்று ஐடியா சொல்லு. அப்படி இல்லைன்னா நான் ஏதாவது ஐடியா பண்ணிட்டு உங்கள் வீட்டுக்கு வரேன், அவ்வளோதான்.
சரி என்ன ஐடியா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமாம் ஷர்மி, இன்னும் கல்யாணத்துக்கு புடவை எடுக்கல, நீயும் நானும் இன்னைக்கு பேசாம வீட்டில் கேட்டுட்டு போகலாமா? நான் வரேன்.
அட ஆமால, ட்ரெஸ் எடுக்கவே இல்லையே இன்னும். அதை பற்றி வீட்டில் யாருமே எதுவுமே பேசல. சரி ஓகேங்க, நானும் வீட்டில் அம்மாட்ட கேட்குறேன், நீங்கள் வரீங்களா? நம்ம ரெண்டு பேரும் போகலாம்.
ஆ ஓகேடி ஷர்மி, நானும் எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். போய் ரெண்டு பேரும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுவோம். ஓகே?
எல்லாம் ஓகே தான். எங்கள் அம்மா தான் சொன்னாங்களே காசை ரெடி பண்ணணும், கொஞ்சம் லேட் ஆகும், கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கலான்னு. உங்கள் வீட்டில் தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எங்கெங்க போகிற காசுக்கு இவ்வளோ சீக்கிரமாக மேரேஜ் பண்ணுங்கிறீங்க. நீங்களே கொஞ்சம் எங்கள் இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்கள்.
ஷர்மிமா, நான் தான் சொல்லிட்டேன் உங்கள் அம்மா கிட்ட, நீங்கள் பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும், வேற எதுவுமே பண்ணாதீங்கன்னு. அதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறட்டும் சொல்லு? இப்போ என்ன, உனக்கு ட்ரெஸ் எடுக்க நான் காசு போட்டுக்கிறேன், எனக்கும் நானே எடுத்துக்கிறேன். ப்ராப்ளம் சால்வ் இல்லை, இவ்வளோதான்.
என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? எல்லாமே மாப்பிள்ளை வீட்டு காசை பண்ணால் நல்லாவா இருக்கும்?
இப்போ ஆறு ஷர்மி, இனிமே உன் வீடு என் வீடு அந்த மாதிரி பேச்சே இல்லை. எல்லாமே நம்ம வீடு தான். நம்ம வீட்டுக்காக செலவு பண்ணுறது ஒன்றும் தப்பில்லை. ஓகேவா? நான் வரேன், நீ ரெடியாரு, அத்தைக்கிட்ட சொல்லிட்டு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். ஓகேவா செல்லம்? வச்சிட்டுமா? லேட் ஆகிட்டே இருக்கு.
சொன்னால் கேட்க மாட்டீங்க. சரி ஓகே, வாங்க பார்த்துக்கலாம்.
ஓகே பாய், வந்துடுறாரு.
யாரடி ஷர்மி ஃபோனில்? மாப்பிள்ளையா? ஆமாம்மா, அவர் தான் கூப்பிட்டாரு. என்ன விஷயம், என்ன சொன்னார்? அது வந்து அம்மா. என்னடி இருக்கிறவ, என்ன விஷயம்னு சொல்லு. அம்மா கல்யாணத்துக்கு புடவை எடுக்கணும்ல, அதான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரேன்னாருமா, நான் போகட்டுமா?
புடவை? அட ஆமால ஷர்மி, நானே மறந்துட்டேன்டி. ஐயோ கடவுளே, கல்யாணத்துக்கு புடவை எடுக்கிற விஷயத்த மறந்தாவும் நானாக தான் இருப்பேன். வரேன்னாரா? ஆமாம்மா, உங்ககிட்ட சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். போய் புடவை எடுத்துகிட்டு வந்துடுவோன்னாரு. சரிடி போயிட்டு வா. ஆனால் நம்ம கையில் கொடுக்க காசு எதுவும் இல்லை, என்னம்மா பண்ணுறது? அம்மா நீ சொன்னால் திட்ட மாட்டியே, அவரே எடுத்து தரேன்னு சொன்னாருமா. நான் பார்த்துக்கிறேன் செலவெல்லாம் அப்படிங்கிறாரு. அவர் பாவம் பெருந்தன்மை மனசுக்காரரு சொல்கிறாரு. நாமளும் அப்படியே இருக்க முடியுமா சொல்லு? என்ன பண்ணுறதுமா, நம்மக்கிட்ட என்ன வச்சுக்கிட்டா இல்லைங்கிறோம். நம்ம கஷ்டம் நம்மளோட. விடுங்க பார்த்துக்கலாம், அவர் தான் பண்ணுறேன்னு சொல்கிறாருல. எனக்கு சங்கடமாக இருக்குது. சரி என்ன பண்ணுறது, விதி விட்ட வழி, போயிட்டு வா. ம் சரிங்கம்மா, நான் வந்தாருன்னா கிளம்பிடுவேன். சரிடி, பார்த்து பத்திரமா போயிட்டு இருட்டக்குள்ளே வந்துரு. ஆ சரிங்கம்மா. சரி, எனக்குள்ள ஏகப்பட்ட வேலை கிடக்குமா, நான் பார்க்குறேன். மாப்பிள்ளை வந்தால் என்ன எதிர்பார்க்காத, நீ கிளம்பிடு சரியாம்மா? ம் சரிங்கம்மா, நீங்கள் போய் வேலையை பாருங்கள். சரி சர்மி. அப்பாடா, ஒரு வழியாக அம்மா ஒத்துக்கிட்டாங்க. ஜாலி, போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான்.
அப்பாடா, ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நான் அண்ணன்கிட்ட காசை வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். ஃபங்க்ஷன் முடிஞ்சங்காட்டி வந்து எல்லாத்தையும் கழட்டிக்கலாம். அப்பாடா, நான் அண்ணனை கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்புவோம். இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு வேற எல்லாம் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. அங்கேயும் போய் பந்தல் போடணும். சுப்பிரமணியம் என்ன அண்ணா, வேலை முடிஞ்சது வாங்கண்ணே. அடுது பரவாயில்லையேப்பா, வேலையை அதுக்குள்ள முடிச்சுட்டா? ஆமாண்ணே, எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டு சொல்லுங்க பார்க்கலாம் கொஞ்சம். அடே அருமை அருமை, அருமையா கட்டியிருக்கப்போ. ஸ்பீக்கரு, ஜமுக்காலம், வாழை மரம், அருமைப்பா. எல்லாம் நீங்களே கொண்டு வந்துட்டீங்களா? ஆமாண்ணே. அந்த சைடும் கட்டியாச்சா? போதும், நல்லா நீட்டா இருக்கு. இப்பதான் பார்க்க ஃபங்க்ஷன் விடாட்டா இருக்குப்பா. ரொம்ப நன்றி. அமௌண்ட் எவ்வளவு? அண்ணா 2 நாள் வாடகைக்கு மொத்தம் 7500 ரூபாண்ணே. ஃபுல்லா இப்போ கொடுத்தீங்கனாலும் சரி, இல்லை ஒரு 5000 கொடுங்க. சரிப்பா, இப்போ 5000 ரூபா வாங்கிட்டு போ, மீதி கழட்டும் போது 2500 ரூபா வாங்கிக்கலாம். ம் சரிங்கண்ணா. உங்களுக்கு நான் தான் கம்மியாக போட்டிருக்கேன், மற்றவங்களா இருந்தால் 10,000 ரூபா போட்டு செஞ்சிருவேன். ஓ சரி சரி, நல்ல காசு தான் போல. இல்லை அட ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க, பொருளை கொண்டு போய் போட்டு கழட்டி இருக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். நமக்கு சப்ப கண்டு ஒரு பார்த்துக்கோங்க. அதை சொல்லு. சரி இரு, காசு கொடுக்குறேன் வாங்கிட்டு போவியா? ஆ வரசா கொடுங்கண்ணா, இன்னொரு இடத்துக்கு வேற போகணும். ஆ சரிப்பா, அதை இதை எடுத்து தரேன். காசு இடுப்புல தான் வச்சிருந்தேன், இது எடுத்துறேன். இந்தப்பா, இல்லை 5000 ரூபா இருக்கு, கொடுங்கண்ணே. சரியா இருக்கான்னு பாத்துக்கப்பா. ஆனா சரியா இருக்குண்ணா. மீதி 2500 ரூபா நான் அதெல்லாம் பந்தல் கட்டும்போது வாங்கிக்கிறேண்ணே. ம் சரிப்பா, அப்ப நான் வரட்டுமா? ஆ போயிட்டு வா.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயில.
பரவாயில்ல, இப்பதான் ஃபங்க்ஷன் விளையாட்டு இருக்குது. வீடுன்னா அப்படிலாம் இருக்கணும், களை கட்டிட்டு பாரு.
அப்பா.
எம்மடி மலரு, எங்கன்னே பற்றும் போல இருக்கு. அம்புட்டு அழகா இருக்கம்மா. இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு. என் புள்ள பெருசாகி அதுக்குள்ள கண்ணால வரைக்கும் வந்தாச்சு. ஏமாமா மலரு?
போங்கப்பா, அம்மா தான் சாரி கட்டு சாரி கட்டுனாங்க, அதனால தான் கட்டியிருக்கேன். உங்களுக்கு அப்படி தெரியுது போல.
ஏமாடி, இந்த வீட்டுல என்ன நீ ஒரு நாள் தான் இருப்ப? அப்பாக்கு நினைக்கும் போது கண்ணே கலங்குதுமா.
அப்பா பக்கத்து தெருல தானே வீடு. நான்லாம் நினைச்சேன்னா உங்களை வந்து பார்ப்பேன். உங்களுக்கு கவலையே வேண்டாம். அது மட்டும் இல்ல, பாட்டி அவரு ரெண்டு பேர்த்தையுமே கூட்டிட்டு வந்துருவேன். நீங்க சந்தோஷமா இருங்கப்பா, கவலையே படாதீங்க.
ஆமாம்மா, நீ சொல்ற மாதிரி கதிர் தம்பியும் அந்த பாட்டியெல்லாம் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையாம்மா மலரு? மா, உங்க அம்மா கறி ரெடி ஆயிட்டாலா இல்லையா?
அட ஏன்ப்பா நீங்க வர, அம்மா தான் மேக்கப் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. வருவாங்க பாருங்க கொஞ்ச நேரத்துல.
அப்படியா கண்ணு? இப்ப பாரு கூப்பிடுறவள. எவ்வளவு ராணி, ராணியே.
என்னம்மா சீவராங்க, புடவை கட்டுறாங்க. எம்மாமா நான்லாம் தோத்து போயிடணும்பா.
அப்படின்னா என் பொண்டாட்டி மேக்கப் பண்ணிட்டா வரட்டும், நானும் பார்த்துக்கிடுறேன்.
வருவாங்க, நீங்களே பாருங்க.
ராணியே.
எதுக்குங்க என்ன கூப்பிட்டு கிடக்குறீங்க? ரெடியாக வேண்டாமா? எம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு. நானும் வேக வேகமா ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
பாத்தீங்களாப்பா அம்மாக்கு மேக்கப்ப?
அடி ஆத்தி, ராணி நீயா இல்ல வேற யாராச்சுமா? ஏன் என் பொண்டாட்டியை காணுமே? ஐயோ, என் பொண்டாட்டி எங்க போனா தெரியலையே. அச்சன்மடி கண்ணத்துல சவப்பு.
மலரி ஏதோ அப்பிட்டு இருந்தா, அதை பார்த்து நானும் அப்பிட்டேன். நல்லா இருக்கா?
ஆலமூணு கடைசியில இதெல்லாம் உனக்கு தேவையா ராணி? யார் ராணி இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஐயோ மாமா, பிள்ளைங்க கல்யாணத்துல தான் நம்ம விதவிதமா நமக்கு நினைச்ச மாதிரி எல்லாம் நடந்துக்கணும். மேக்கப்ல இருந்து புடவையில இருந்து எல்லாம் போட்டு பார்த்துக்கணும். புரியாதவரா இருக்கீங்க போங்க.
சரிதாம்மா சரிதான், நீ நடத்து நடத்து.
எங்க இன்னும் கதிர் தம்பியை காணோம்?
வருவாங்க வருவாங்க. நீங்க ரெடி ஆயிட்டீங்க, அவங்களும் வந்தாங்கன்னா சட்டு புட்டுன்னு பந்தக்கால நட்டு போடலாம்.
தோ வந்துட்டாங்கப்பா.
அடுத்து வாங்க வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க. ஏய் மலரே, எப்படி இருக்கு? இந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்க. நான் எப்படி இருக்கேன்? மாமனை பார்த்து சொல்லு.
சூப்பரா இருக்கீங்க. வேஷ்டி ஷர்ட்ல இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அழகா இருக்கீங்க. எனக்கு இந்த சாரி நல்லா இருக்கா?
உண்மையா சொல்லணும்னா நச்சுன்னு இருக்கு. உனக்கேத்த சரிதான். பரவாயில்லையே, நல்ல பெரிய பிள்ளை மாதிரிலாம் இருக்க. இவ்வளோ நாளா உன்னை சரியா கவனிக்கல, இன்னைக்கு தான் நல்லா பாக்குறேன். நல்லா பெரிய பிள்ளையாட்டம் இருக்கடி.
ஐயோ அம்மா பக்கத்துல தான் இருக்காங்க. கம்முன்னு இருங்க வாய வச்சுக்கிட்டு.
மாப்பிள்ள எனக்கெல்லாம் ஒண்ணும் கேட்கல மாப்பிள்ள, நீங்க பேசுங்க.
ஆமா, நீங்க அப்படியே அந்த பக்கம் நின்னுக்கங்க. நல்ல நேரம் முடியிருக்கா, ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடலாமா ராணி?
ஆமாப்பா, நேரம் போறதுக்குள்ள ஆரம்பிச்சிருவான். மலரே.
பாட்டி வாங்க பாட்டி. சாரி பாட்டி, உங்களை கவனிக்கல.
ஏண்டி இவன் சொல்ல மாட்டா? பக்கத்துல வருங்கால கணவர் இருக்கும்போது என்ன கவனிப்பியா? அவனை தான் கவனிச்சிட்டு இருப்ப.
அதை சொல்லுங்க. வாங்கம்மா, ஏமா இம்பிட்டு நேரம் ஆயிப்போச்சு?
வீட்டுல வேலை முடிக்க நேரம் ஆயிடுச்சு ராணி, தப்பா எடுத்துக்காத.
பரவாயில்லம்மா விடுங்க. இருங்க, பந்தக்கால எடுத்து நடுற வேலையை ஆரம்பிப்போம்.
சீக்கிரம்பா, நேரம் போயிட்டே இருக்கு.
எம்மாடி கதிரு மலரு ரெண்டு பேரும் நல்லா கோலம் தழைச்சு செழிச்சு வளரணும் வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டுக்கோங்க.
ஆமாப்பா, பேரம்பத்தியில பெற்று பெருவாழ்வு வாழணும் ரெண்டு பேரும் நல்லபடியா வேண்டிக்கோங்க. சரியாம்மா மலரே?
பாட்டி.
ஏமாடி, ரெட்டை குழந்தைய பெற்று கொடுத்தாதான் நான் உன்னை வளர்த்த முடியும், உங்க அம்மா அப்பா கொண்டு கொடுத்து வளர்த்த முடியும். சரியா?
பாட்டி அதெல்லாம் விடுங்க, ஜமாயிச்சிருவோம்.
கம்முன்னு இருப்பீங்களா?
செம்மடி, ஒரு கொலவை கொட்டினா பரவாயில்ல.
ஐயோ எனக்கு அந்த மாதிரி போட தெரியாதுமா.
சரி, நான் போடுற விடு.
ஒரு வழியா பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சது. இனி அடுத்து கல்யாணம் தான்.
நல்ல மனசா எல்லாம் நிறைவா முடிஞ்சதுமா. உங்களுக்கு சந்தோஷம் தானே? எனக்கு ரொம்ப சந்தோஷமா ராணி, ரொம்ப ரொம்ப மனசால நிறைவா இருக்கு. ம் சரிங்க அம்மா.
ஓய், ஹாப்பி தானே?
ரொம்ப ஹாப்பிங்க. நீங்க?
நானும் தான். நான் மட்டும் என்ன ஹாப்பி இல்லாமையா? வேண்டி.
லவ் you புருஷா.
என்ன கேட்கல?
லவ் you புருஷான்னு சொன்னேன்.
லவ் you டுடி பொண்டாட்டி.
சரி சரி, ரெண்டு பேரும் உள்ள போய் உக்காருங்க. பாவம், அப்பல இருந்து நின்றுட்டே இருக்கீங்க. ஆமாமா, வாங்க உள்ள போவோம்.
ஷர்மி, உனக்கு என்ன மாதிரி சாரி வேணும்னு சொல்லு. பட்டு புடவையா இல்லை நார்மல் சாரியா?
நார்மல் சரியே எனக்கு போதுங்க. பட்டு புடவையெல்லாம் ஒரு நாள் கட்டிட்டு எடுத்து வைக்கிறதுக்கு அதுக்கு எதுக்கு 5000 10,000 போட்டு வாங்கணும்? அதனால நார்மல் சரியே போதும்.
<laughs> சரியான கஞ்சமா இருக்க ஏ ஷர்மி.
கஞ்சம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. நாம் அவ்வளோ காசு போட்டு எடுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த புடவையை நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. தேவையில்லாமல் இதுக்குங்க அவ்வளோ காசு போட்டு செலவு பண்ணி எடுக்கணும்? சிம்பிளாக எடுத்தா பத்தாதா?
ம், நீ சொல்றது சரிதான் ஷர்மி. ஒரு நாள் கூத்துக்கு எல்லாம் செலவு பண்ணிட்டு அடுத்த நாள் எல்லாம் அவங்கவுங்க பொழப்ப பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் செலவு பண்ண நமக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. அந்த காசையும் சம்பாதிக்கிறது கஷ்டம்தான். அதுக்கு ஏதாவது நீ சொல்ற மாதிரி யூஸ்ஃபுல்லாக வாங்கிட்டு போயிடலாம் இல்லையா?
ஒரு 5000 ரூபாய்க்குள்ள வாங்கினா போதுங்க. நான் என்ன சாரியா கட்டேன்? எடுத்து வச்சிட்டா தானே போகும். அதனால தான் சொல்கிறேன், சிம்பிளாக பார்த்து எடுத்துடலாம்.
சரிடி, போய் பார்ப்போம். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இல்லைன்னா அப்புறம் வேணா மாற்றிக்கலாம். சரியாம்மா?
ம் ஓகே.
என்ன உங்க அம்மா கிட்ட சொல்லாமே ஓடி வந்துட்ட? என்ன சொன்னாங்க அத்தை? ஃபர்ஸ்டே கேட்டு வச்சுட்டியா?
அம்மாட்ட கேட்டேனா அம்மா சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. அதான் ஒரே ஓட்டமாக விட்டு ஒடியாந்துட்டேன்.
பரவாயில்ல, அத்தை முன்ன மாதிரி பயந்துக்கல, இப்பெல்லாம் விட்டுறாங்க இல்லை?
ஏங்க நாளைக்கே கல்யாணம் ஆக போகுது, இன்னும் பிடிச்சி பிடிச்சி என்ன அடைச்சா வைப்பாங்க. அதெல்லாம் அந்த காலம். ம் அதெல்லாம் அம்மா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
சரிடி, போய் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுப்போம். அதுக்கப்புறம் என்ன பிளான் அப்புறம் பண்ணிக்கலாம். ஓகேவா?
இந்த வேலையெல்லாம் இங்கே ஆகாது. ட்ரெஸ் எடுத்தானே நேராக கொண்டு வந்து வீட்டில் விட்றீங்க. ஆளை பார்த்தீங்களா?
ஏன் ஷர்மி, வெளியே அப்படியே எங்க அவுட்டிங் போயிட்டலாமே.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எடுத்தம்மா ட்ரெஸ்ஸை வீட்டுக்கு வந்தம்மான்னு இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோ கோதை பிடிச்சி திருவிடுவேன்.
எப்பா, பைக்கில் அதுக்கே நிச்சயதார்த்தம் முடிஞ்சாதான் ஏறியிருக்கா. இதில் வேற காதை வேற பிடிச்சி திருவுறாங்கிறாளே. ஏன் ஷர்மி?
ம் அப்படிலாம் உங்களை லவ் பண்ணோன்னே உங்கள் பக்கத்தில் நெருங்கி வர மாட்டேன். கல்யாணம்னு ஒன்று முடிவானதால தான் இதுவே நடக்குது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப தாண்டி கட்டுப்பாடோட இருக்க. இவ்வளோ கட்டுப்பாடெல்லாம் என்னால் இருக்க முடியாது. அதுவும் அழகான பொண்ணை பக்கத்தில் வச்சுக்கிட்டு.
வண்டியை ஓட்டும் போது வண்டியை மட்டும் ஓட்டணும். கண்டதையும் நினச்சிட்டு கனவு காணக்கூடாது. சரிங்களாங்க கார்த்தி?
பாடுறா, மொத முறையா என் பேரை சொல்லியிருக்க. உன் வாயிலேருந்து வரும்போது நல்லா தான் இருக்கு என் பேர்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. யார் சொன்னாலும் கார்த்திங்கிற பேர் அழகாக தான் இருக்கும். ஏன்னா அந்த பேர் அப்படி.
என்னமாம்மா, வேற யார் சொல்லி நான் இவ்வளோ அழகா எதிர்பார்த்தல. நீ சொல்லும்போது இப்படி க்யூட்டா இருக்கு. க்யூட்டா.
இருக்கும் இருக்கும் கியூட்டு.
சரி, என்ன வண்டி ரொம்ப நேரமாக ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க? எவ்வளோ நேரம் தான் ஆகும் பக்கத்தில் இருக்க கடைக்கு போக?
அப்படி இப்படியும் மெதுவாக போலான்னா விட மாட்டேங்கிறியே, அழுத்தி பிடிச்சிட்டு போட்டுமா?
ம், போங்கன்னு தான் நானும் சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஸ்பீடா போனா கீழே வந்துட்டேனா?
பிள்ளுக மாட்டேனே, பிள்ளுகும் போது இப்படி இறுக்கி கட்டி பிடிச்சிக்குவேன், அப்புறம் இப்படி விழுகுவேன்.
ரொம்ப தாண்டி அட்வான்ஸா இருக்க. அவ்வளோதான், கடை பக்கத்துல வந்தாச்சு.
ம், சரிங்க.
வா ஷர்மி, இந்த கடையில போயிடுங்களா?
கடை ரொம்ப பெருசாக இருக்கு, ரேட்லாம் ஹையாக இருக்குமாங்க?
ஐயோ கடவுளே, உன்னை வச்சுக்கிட்டு எவ்வளவா இருந்தா என்னடி, பாடி கம்முன்னு உள்ள போறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சொல்லுவா.
சரி வாங்க வாங்க, பிடிக்கலன்னா வெளியே வந்துடுவேன், பார்த்துக்கங்க.
சரி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், பிடிக்கலன்னா வேற கடைக்கு போகலாம். சரியாம்மா?
ம், ஓகே. சொல்லுங்க மேடம், என்ன பார்க்கணும்? அக்கா, மேரேஜுக்காக தான் ஷேரிங் ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம். ஓகே, எவ்வளோ லைன் சொன்னீங்கன்னா எடுத்து போடுவேன். மினிமம் ரேஞ்ச் எவ்வளோக்கா? 3000லேருந்து இங்கே இருக்குமா?
ஆ அக்கா, நீங்க ஒரு 15,000 எடுத்து போடுங்க.
ஐயோ அக்கா, 15,000லாம் வேண்டாம், நீங்கள் ஒரு 5,000ல வேணால் எடுத்து போடுங்க. 15லாம் ரொம்ப அதிகம்க்கா, 15லாம் வேண்டாம்.
ஷர்மி கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நீங்க எடுத்து போடுங்க, நல்லா இல்லைன்னா வேணா பாத்துக்கலாம்.
சரி ஓகே சார், நான் எடுத்து போடுறேன் பாருங்க. இப்படி பிடிக்கலன்னா கூட வேற ரேட்ல எடுத்து போடுறேன், சரிங்களா? சரி ஓகேக்கா, காட்டுங்க பார்க்கலாம். நல்லா டார்க் கலராக வேணும்க்கா. ம் ஓகேம்மா, இருங்க எடுத்து போடுறேன். ஆ சரிங்கக்கா, இந்த சாரி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், இருங்க எடுத்து போடுறேன். பாருமா, இதில் 10,000லேருந்து 20,000 வரைக்கும் இதுக்குள்ளே இருக்கு.
ஷர்மி பாரு ஷர்மி, உனக்கு மேல கூட வச்சு பாக்குறேன்னா பாரு.
நல்லா தான் இருக்கு, பட் கலர்ஸ் ஒன்றும் பிடிக்கலக்கா. இன்னும் கொஞ்சம் எடுத்து போடுறீங்களா? ஆ சரிம்மா, இருங்க எடுத்து போடுறேன். இது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், இதை எடுத்து கொடுப்போம். பாருமா, இதில் உனக்கு ஏதாவது கலர் பிடிச்சிருந்தா கூட சொல்லு.
ஷர்மி ரெட் கலர் நல்லா இருக்குல்ல?
ஆமாம் அக்கா, ரெட் எவ்வளோக்கா? இது 18,000 வருமா? ஐயோ 18,000மா? ஆஹா, அப்போ இது வேண்டாக்கா.
அக்கா நீங்க பில் போடுங்க, சும்மா இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டே இருப்பா. அந்த ரெட் சாரியே ஓகே.
கன்ஃபார்மாக உங்களுக்கு ஓகே தானே? சாரி நல்லா இருக்கும், கோல்டன் ஜரிகையில் வரும். இவ்வளோ ரேட் போட்டு எடுக்கணுமா? என்னங்க நீங்கள்?
பரவாயில்ல ஷர்மி. அக்கா நீங்க அதே பேக் பண்ணிருங்க.
வேற ஏதாவது பார்க்குறீங்களா? ஆஹா இல்லைக்கா, போதும், இதுவே 18,000. சரி ஓகே, பில் போட்டு தந்துறேன்.
ம் சரிங்கக்கா.
இந்தாங்கம்மா வாங்கிக்கோங்க. ஆ கொடுங்கக்கா. என்னங்க அமௌண்ட் கொடுத்துருங்க.
ம் சரி ஷர்மி.
அட்வான்ஸ் வெட்டிங் விஷஸ்மா. தேங்க்ஸ்க்கா.
இந்தாங்கக்கா, அமௌண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
கொடுங்க தம்பி. ஆ கரெக்டாக இருக்குப்பா.
ஓகேக்கா, இப்போ நாங்கள் வரோம்.
ஓகே தம்பி, போயிட்டு வாங்க. வரோக்கா. ம் சரிம்மா.
ஷர்மி போலாமா?
ம்.
என்னாச்சு ஷர்மி, உம்முன்னு வச்சிருக்க முகத்தை?
ஏங்க 18,000 ரூபாய் சொலையா தூக்கி கொடுத்துட்டு எப்படிங்க இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
அட யாருடா அவ காசை பத்தியே புலம்பிட்டு இருக்கா. மேடம், நான் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர், இந்த அளவுக்கு கூட செலவு பண்ணி கல்யாணம் பண்ணலன்னா என்ன ஷர்மி இது?
என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு தாங்க இப்படியெல்லாம் மனசு வரும். எனக்கெல்லாம் அங்கலாப்பா தான் இருக்கு. நீங்க தான் என்னமோ ஈஸியா சொல்றீங்க.
மேடம், கஞ்சத்தனமா இருக்கலாம், ஆனா இவ்வளோ கஞ்சத்தனமா இருக்கக்கூடாது. லெக்சரரோட ஒய்ஃப் ஆக போறீங்க, கொஞ்சம் கஞ்சத்தனத்தை குறைச்சிக்கலாமே.
எல்லாம் சரிதான். எனக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு, உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலையா?
ஷர்மி, பூ வைக்கிற ஃபங்க்ஷன் அப்பயே நான் எனக்கு வேட்டி ஷர்ட்டு 2-3 எடுத்துட்டேன். எனக்கு அதுவே போதும். உனக்கு எடுக்கிறதுக்காக தான் மெயினாக வந்தேன். அது மட்டும் இல்லை, உன்னை எப்படியா தனியாக மீட் பண்ணும், அதுக்கு இது ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான்.
பொய் சொல்லாதீங்கங்க, எடுக்கலைன்னு சொல்லுங்க.
ஷர்மிமா, உண்மையாக தான்டா சொல்கிறேன். நான் எடுத்துட்டேன், 3 ட்ரெஸ் இருக்கு. நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன், ஓகேவா?
ம், உண்மையா இருந்தா சரி, நம்புறேன்.
சரி ஓகே. ஏதாவது காஃபி டீ குடிச்சிட்டு போகலாமா, இல்லை ஜூஸ் கீது சாப்பிட்றியா?
ஐயோ எதுவும் வேணாம். நம்ம வீட்டுக்கு நேராக போனால் அதுவே போதும். இப்போ செலவு நினச்சாதான் எனக்கு அள்ளி விடுது. இல்லை மறுபடியும் ஜூஸ் ஷாப்பு காஃபி ஷாப்பா? வேண்டவே வேண்டாங்க. வண்டி எடுங்க, வீட்டுக்கு போகலாம்.
லூஸு உன்னை வச்சுக்கிட்டு சரிவா போகலாம்.
ம் சரிங்க. என்னங்க, எனக்கு மனசு நிறைவா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம பிள்ளை நம்ம நல்லா தெரிஞ்ச பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல ஒரு திருப்தியும் மனசு சில சந்தோஷமும் இருக்குங்க.
ஆமா ராணி, நம்மளே பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருப்போமான்னு சொல்ல முடியாது, அப்படிதானே?
கரெக்டாக சொன்னீங்கங்க. கதிர் அகுமார் தங்கம், தங்கத்துலேயும் தங்கம், வைரம்னே சொல்லலாம்.
எங்க இன்னும் பிள்ளைங்களை காணோம்?
வந்துட்டு இருந்தாங்கங்க. இதோ வந்துட்டாங்க பாருங்க. வாங்க கண்ணுங்களா, சீக்கிரம் பாட்டி வாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் மாலையும் கழுத்துமா பார்க்கும்போது அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. ஏன் கண்ணே பற்றும் போல. ஹாப்பியா இருங்கம்மா. இனிமே நம்ம வாழ்க்கையில எப்பயும் ஹாப்பி மட்டும்தான் இருக்கணும்.
ஆமா சார். மாமா எப்படி மாப்பிள்ளை கேட்டோம் ஜம்முன்னு இருக்கீங்க கதிர் மாப்பிள்ளை. இனிமே தம்பிலாம் கூப்பிடக்கூடாது, மாப்பிள்ளை இருந்தா கூப்பிடணும், சரிதானே? <laughs> கரெக்டா மாமா?
சரி நடங்க நடங்க, தாலி கட்டிட்டு வந்துடலாம். ஆமா ஆமா, நல்லா நேரம் முடி இருக்குல்ல, தாலி கட்ட முடிச்சுக்கலாம். வாங்க உள்ள போலாம்.
ம் சரிங்க அத்தை. எம்மாடி, நல்ல நேரம் முடியிருக்குள்ள பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்கம்மா, தாலி கட்டிடுவோம்.
இதோ வந்துட்டாயிரே, கோச்சுக்காதீங்க.
கோச்சுக்கு என்ன கிடக்கு, நல்ல நேரம் போச்சுன்னா அப்புறம் என்ன சங்கடப்படக்கூடாது.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
மாங்கல்ய தாரம் பண்ண போறாங்க, எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இல்லைங்க, தாலி கட்டுற நேரத்துக்கு கரெக்டாக வந்துட்டோம்.
ஆமா சந்தி, இல்லைன்னா நல்ல வேலை தாலி கட்ட பார்க்க முடியாம போயிருக்கும். நல்லா இருக்கட்டும். அன்னைக்கு பார்த்தோமே அந்த பையன் தானே இது?
ஆமாங்க, நான் தான் சொன்னேன்ல, மலரும் இந்த பையனும் தான் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு. நம்ப மாட்டேன் நீங்கள்.
ஆமா புள்ள, ஜோடி பொறுத்தா பிரமாதமா இருக்கு, நல்ல பையன்.
ஒரு வழியா என் பேரன் பேத்தி கல்யாணத்தையும் பார்த்துட்டேன். எனக்கு இதுவே போதும் அம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், 16 பெற்று பெருவாழ்வு வாழணும்.
மலரோட கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சது. இதுவே போதும். ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் பிள்ளைய பிரிஞ்சு போறமேன்னு வருத்தமாகவும் இருக்கு. பிள்ளை வாழ போறதை பார்த்து நம்ம சந்தோஷம்தான் பண்ணும். இனிமே அழுகக்கூடாது. ஏன்பா நல்லா இருக்கணும்.
என் பிள்ளையும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்கணும். 100 வயசு வரைக்கும் நல்லபடியா வாழ்ந்து குழந்தை குட்டியோட சீரும் சிறப்புமா சும்மாயே வாழ்ந்து காட்டணும். நல்லா வாழ்வீங்கடா தங்கங்களே. ஓய், இனி நீ என்னோட பொண்டாட்டி, என்னோட சொத்து. உன் பேரை என் பேர்ல எழுதியாச்சு.
<laughs> எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம காதல் எவ்வளோ உண்மை இருந்தா கல்யாணத்துல வந்து முடிஞ்சிருக்கும் இல்லை? அதுக்கு காரணம் நான் மட்டும் இல்லை, நீங்களும் தான். என்ன தப்பு பண்ணாலும் விட்டு கொடுத்து பிரச்சனையை சரி பண்ணி எல்லாமும் இருந்தது நீங்க தான். என் உயிர் உடம்பு எல்லாமே உங்களுக்கு தான் இனிமே.
Thanks D பொண்டாட்டி. இனிமே உன் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் கூட வராம நான் பாத்துக்கிறேன், சரியா?
<laughs> சரிங்க.
சரி மாப்பிள்ள, ரொம்ப நேரமா தாலி கட்டிட்டு இருக்கீங்க, எந்திரிங்க. ம், சரிங்க ஐயரே.